ஹரி ஓம். ஸ்ரீமத் பாகவதம் நான்காவது ஸ்கந்தம் பத்தாவது அத்தியாயம். துருவனுடைய அழகாக துருவனை எதிரேற்று பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் துருவன் வந்து பிரம்மி பிரஜாபதியினுடைய மகளான பிரம்மியை மணந்து கொண்டான். அவனுக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்தார்கள், கல்பன் வத்சவன்னு. துருவன் வந்து வாயுவனுடைய குமாரியான இளையை மணந்து கொண்டான். அதாவது இரண்டு மனைவிகள் இல்லையா? உத்கலன் என்கின்ற மகனும் அழகான மகளும் இருந்தா பிறந்தார்கள். உத்தமன், அதாவது சுருச்சியின் உத்தானபாதன் சுருச்சியின் புத்திரனான உத்தமன் திருமணம் ஒன்றும் செய்து கொள்ளவில்லை. மிருகயா வினோ வினோதத்துக்கு செல்லும் பொழுது அங்கு ஒரு யக்ஷனால் கொல்லப்பட்டான். அதை கேட்டு தாயான சுருச்சி தேடி சென்று அவளும் அந்த அக்னிக்கு இரையானால். இதெல்லாம் பகவான் வந்து போன அத்தியாயத்திலே பார்த்தோம். பகவான் ஆசீர்வாதம் பண்றச்சே இதெல்லாம் சொல்லியிருந்தார் இல்லையா? இப்போ தம்பி வந்து கொல்லப்பட்டான்னு தெரிஞ்ச உடனே கோபாமர்ஷ சுஷா சுச்சார்பிதா, ரொம்ப கோபம் வந்துட்டான் துருவனுக்கு. அப்போது ஒரு நல்ல பெரிய தேரில் ஏறுன்ட்டு யக்ஷர்களுடைய ராஜா யாரு, குபேரன் இல்லையா, அலகாபுரிக்கு சென்றானாம். அப்போது அங்கே வந்து அந்த அலகாபுரியை பார்க்க எப்படிப்பட்டதுன்னா பெரிய ஒரு அருமையான ஒரு நகரம் இல்லையா அலகாபுரி. அப்போ இவன் என்ன போனான், அங்கே போகும்போது போருக்காக பெரிய சங்கநாதம் செய்கின்றான். சங்கம் பிருகத் பாகுகம் திசச்சானு நாத்தையன்னு சங்கநாதம் செய்தான். அதை பார்த்து எல்லாம் நடுங்கிட்டாளாம் யக்ஷமா பெண்கள் எல்லாம். அந்த நாதம் அப்படி இருந்துதான். அது யக்ஷ வீரர்களுக்கே ஒன்றும் பொ பிடிபடலை, ஏதோ போர் வர்றதுன்னு அவ ஆயுதத்தை எடுத்துன்னு ஓடி வரா. அப்போ பார்த்தா யக்ஷர்கள் வந்தவர்களை எல்லாம் மூன்று மூன்று பானங்களால் அடிச்சுட்டான் துருவன். வந்து ச தானா பததோ வீர உக்ரதன்வா மகாரதா ஏகைக்கம் யுகபஸ் யுகபத் சர்வானஹன்னு பானை ஸ்திரிபி ஸ்திரிபிகி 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 மூன்று மூன்று பானங்களால் அடித்தான். மூன்று மூன்று பானங்களாக அந்த யக்ஷர்கள் அடிப்பட்ட உடனே அவர்களுக்கே தெரிஞ்சு போயிடுத்து, ஐயோ இது வந்து ரொம்ப பெரிய ஒரு வீரன் அப்படின்னு நினச்சி நம்ம தோற்று விடுவோமேன்னு அவர்கள் பயந்தார்கள். இருந்தாலும் அதாவது பாம்பை மிதிச்சா சீரும்பாளே, அதே போல் யக்ஷர்களுக்கெல்லாம் கோபம் வந்து கொடுத்து அவள் ஆறு பானங்களால் துருவன் அடிக்கிறா. ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் யக்ஷர்கள் துருவனுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக உலக்க, கத்தி, ஈட்டி, சூலம், கோடாலி, வேலு எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்கேருந்து வரா. தேர்ப்பாகன் தேர்குதிரை, துருவனுடைய தேர்ப்பாகன் தேர்குதிரையை முதற்கொண்டு எல்லாம் அப்படி இப்போ அம்பு மழை பொழிகிறா. பெரிய மலை மாதிரி இருக்கான் அம்புகள். துருவன் எங்க இருக்கான்னு யாருக்குமே தெரியல. அப்போது மேலேருந்து பார்த்துட்டு இருக்கா இல்லையா சித்தர்கள்லாம், ஆஹா ஆஹா அப்படின்னாலாம், ஆஹாகாரம் பண்ணாலாம்.
அப்போது சூரியன் எப்படி கடலில் மறையிறதோ அதை போல இவன் மறைந்து விட்டானே மறைந்து விட்டானேன்னு அவள்லாம் ரொம்ப சூரியன் மக்னமான மாதிரி இருக்கே அப்படின்னு அவள் வந்து ரொம்ப சிலாகிச்சுட்டா. ஐயோ என்ன எடுத்தோன்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறச்சே யக்ஷர்கள்லாம் அவ்வளோதான் ஒழிஞ்சுட்டான் நம்மளோட எதிரின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்படி வந்தானா துருவன். அங்கேருந்து தேரோட வெளியில வந்தான். அது எப்படி இருந்தது அப்படின்னா பாஸ்கரன் வரா மாதிரி. எங்க அந்த பனி மூட்டத்துலேருந்து பாஸ்கரன் வரும்பொழுது எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் தானே, அதே போல வந்தானா. பெரிய வில்லுல பெரிய ஒரு நாணயத்தை நாணலோ நாணொலி எழுப்பினுட்டு அப்படி வந்தபோது எல்லாம் நடுங்குறா அந்த சப்தத்தை கேட்டு. காத்து மேக கூட்டத்தெல்லாம் அடிச்சுட்டு போற மாதிரி பான கூட்டத்தை அடிச்சு ஒழிச்சானாம் துருவன். அப்போ இது எப்படி இருந்ததுன்னா வஜ்ரப்படை வந்து மலைகளை தொலைக்கிற மாதிரி இருந்ததுன்னு ஒரு கம்பேரிசன் கொடுக்குறார். இந்த அழகிய குண்டலங்களோடு தலைகள், அதாவது அவெல்லாம் த குண்டலங்கள் போட்டிருப்பா, அந்த தலையெல்லாம் அப்படி அப்படியே அங்கங்கே வெட்டுப்பட்டு கிடக்கிறது. பெரிய பனைமரம் மாதிரி தொடைகளும் தலைகளும் கைகளும் ஹாரங்களும் தோள்வளையுமா இந்த போர்க்களமே பயங்கரமாக இருந்துதான். அப்போது அந்த ஹதி அதாவது எல்லாரையும் கொன்று விட்டான் இல்லையா. அப்போ வந்து துருவனுடைய பானங்களால் இறந்தவர்கள் போக மற்றவர்கள்லாம் என்ன பண்ணா பயந்து ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாளாம். அப்போ என் தன்னை எதிர்த்து யாரும் இல்லை அப்படிங்கும்போது துருவன் வந்து உள்ள நுழையலையாம். அதாவது இந்த யக்ஷர்கள் அடுத்து என்ன பண்ணுவான்னு தெரியாது, மாய மாயாவித்தனம் இருக்கு அவளுக்கு. அபஷ்யமானஹ ச ததா அததாயினாம் மகாமிருதே கஞ்சன மானவோத்தமஹ புரியும் திதிருக்ஷன்னபி நாவிஷத்விஷாம ந மாயினாம் வேத சிகீர்ஷிதம் ஜனஹ. இவன் என்ன மாயம் பண்ண போறான்னு தெரியலையேன்னு நகரத்துக்குள்ள நுழையலையாம். அப்போ அந்த தேரோட்டிக்கிட்ட சொல்லிட்டு அப்படி பார்த்துட்டு இருக்கான், எதிர் எதிர்பார்த்துட்டு இருக்கான் பகைவர்கள் என்ன செய்வான்னும் போது அப்போ பெரிய ஒலி கேட்கறதாம். நாலா பக்கம் புழுதி படலமா இருக்கான். ஒரே க்ஷணத்துல அந்த மேகக்கூட்டங்களால ஆகாசம் மறைக்கிற மாதிரி இடியும் மின்னலுமா பயங்கர சப்தம். அப்போ பார்த்தோன்னா பெரிய நிறைய இந்த தலையில்லாமலும் இதுவாக இருக்கிற முண்டங்கள் எல்லாம் துருவன் எதிர்க்க விழருது. அப்போ பார்த்தா ஒரு பெரிய மலை மாதிரி தெரியறது, நாலா பக்கம் கல்மழை பொழியறது, இரும்பு கதை கத்தி உலக்க எல்லாம் உழருது, இடி முழக்கம் போல பெரிய சப்தம் கேட்கறது, எல்லாம் அதை கேட்டு பயந்து விலகி ஓடுறதுகளாம். இது என்ன பெரிய ஊழிக்காலம் வந்துவிட்டா, இது என்ன இது ஒரு பிரளயம் மாதிரியா இருக்கே, கடல் பொங்கி பூமியை முழுகடிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னுட்டு பெரிய ஒரு சப்தம் கேட்கறது. இதெல்லாம் என்ன யக்ஷர்களோடது. அந்த அசுர மாய துருவன் மேல அவன் வந்து மாயை உண்டு பண்ண பார்க்கறா. அப்போ முனிவர்களுக்கெல்லாம் ரொம்ப சங்கடமா போயிடுத்து. அவள்லாம் வந்து மங்களாசிஷம் பண்றா, மங்களத்தை சொல்றா துருவனுக்காக. முனையம் ஊச்சுகோ ஔத்தான பாதே பகவான் தவசாங்கதன்வா தேவஹ ஷினோத்வவனா வனதாதி ஹரோ விபக்ஷான் யன்னாமதேயமபிதாய நிசம்ய சாத்தா லோகோஞ்ஞசா தரதி துஸ்தரமங்க மிருத்யும். ஔத்தானபாதே, அதாவது அப்பா பேரை வச்சு தானே சொல்லுவா இல்லையா? இப்போ என்ன சொல்லுவா, நம்மளுடைய ஹிமா ஹிமயவானுடைய மகள், அதாவது அப்பாவோட பேர் தக்ஷன் தாக்ஷாயினி இல்லையா, துருபதன் திரௌபதி, அந்த மாதிரி உத்தானபாதனுடைய மகன் அல்லவா துருவா. ஐயோ, இவ்வளவு கஷ்டமான ஒரு நேரத்தில் பகவான் தான் பகவானுடைய பக்தர்களை காப்பவன். அப்படிப்பட்ட பக்தர்களை காப்பதற்காக சார்ங்க தன்வனா இருக்கான், சார்ங்கமுற வில்லுடையவனா இருக்கின்றான் ஸ்ரீ பகவான். அவருடைய நாமாவை என் நாம தேயம் அபிதாய நிசம்ய சாத்தா, அவருடைய நாமத்தை சொன்னாலும் கேட்டாலும் பெரிய மரண பயம் இருந்தால் கூட அதை ஈஸியாக அதை வென்று விடலாம், மிருத்யுவை ஜெயிச்சுடலாம், உன்னுடைய பகைவர்கள் அழியட்டும்னு துருவனுக்காக அங்கு வந்து மங்களம் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் முனிவர்கள். அதோடு இங்கு நான்காவது ஸ்கந்தத்தில் பத்தாவது அத்தியாயம் நிறைவு பெறுகின்றது. ஸ்ரீ ஹரே நமஹ, ஸ்ரீ ஹரே நமஹ, ஸ்ரீ ஹரே நமஹ.
हरिः ओम्। अथ चतुर्थस्कन्धे दशमोऽध्यायः। प्रजापतेर्दुहितरं शिशुमारस्य वै ध्रुवः उपयेमे भ्रमीं नाम तत्सुतौ कल्पवत्सरौ इलायामपि भार्यायां वायोः पुत्र्यां महाबलः पुत्रमुद्गलनामानं योषिद्रत्नम् अजीजनत्। उत्तमस्तो आकृतोत्वाहो मृगयायां बलीयसा हतः पुण्यजनो जनेनात्रौ तन्मातास्य गतिं गता ध्रुवो भ्रातृवतं श्रुत्वा कोपामर्षशुचार्पितः जैत्रं स्यन्दनमास्ताय गतः पुण्यजनालयं गत्वोदीचीं दिशं राजा रुद्रानुचरसेवितां तदर्श हिमवद्रोण्यां पुरीं गुह्यकसङ्कुलां दध्मौ शङ्गं बृहद्बाहुः कं दिशश्चानुनादयन् येनोद्विग्नदृशः शत्तः उपदेव्योऽत्र सन्भृशं ततो निष्क्रम्य बलिन उपदेव महाबडाः असहन्तस्तन्निनादम् अविभेदोरुधायुधाः सथान् अपततो वीर उग्रधन्वा महारथः एकैकं युगपत् सर्वान् आहन् बाणैस्त्रिभिस्त्रिभिः ते वै ललाढग्नैस्तैः ऋषिभिः सर्व एव हि मध्वा निरस्तमात्मानम् आशंसन् कर्म तस्य तत् ते चामुम् अमृष्यन्तः पादस्पर्शमिवोरगाः शरैः अविध्यन् युगपत् द्विगुणं प्रियचिकेशवः। ततः परिगनिस्त्रिंशैः प्रासशूलपरश्वतैः शक्तिरुष्टुभिर्भुषुण्डिभिः चित्रवाजैः शरैरपि अभ्यवर्षन् प्रकुपिताः सरदं सहसारथिम् इच्छन्दस्तत्प्रतीकर्तुम् ऐतानि त्रयोदश औत्तानपादिः स तदा शस्त्रवर्षेण भूरिणा न उपातृष्य तच्चन्न आसारेण यदा गिरिः हाहाकारस्तैद हाहाकारस्तदैवासीत् सिद्धानां दिवि पश्यतां हतोऽयं मानवः सूर्यो मग्नपुण्यजनार्णवे न दत्सु यातु दानेशो जयकाशिषो अवतो मृते उदतिष्ठस्रथस्तस्य नीहारादिव भास्करः धनुर्विस्फूर्जयन् दिव्यं द्विषतां खेदमुद्वहन् अस्रोगं व्यदमद्बाणैः घनानीकमिवानिलः तस्य ते चापनिर्मुक्ता भित्त्वा वर्माणि रक्षसां कायानाविवशोस्दिग्मा घ्रीनाशनयो यथा भल्लैः सञ्चिन्त्यमानानां शिरोभिश्चारुकुण्डलैः ऊर्भिर्हेमद हेमतालाभैः दोर्भिर्वलयवल्गुभिः हारकेयूरमुकुटैः उष्णीषैश्च महाधनैः आसृधास्ते रणभुवो रेजुर्वीरमनोहराः अदावशिष्टा इतरे रणाजिरात् रक्षो गणाः क्षत्रियवर्यसायकैः प्रायो विवृक्णया विवृक्णवनवयवा विदुत्रो मृगेन्द्रविक्रीडिता यूतपा इव अपश्यमानः स तदा ददायिना महामृते कञ्चन मानवोत्तमः पुरीं दिदृक्षुन्नवि नाविशद्विषां न मायिनां वेदचिकीर्षितं जनः इति ब्रुवं चित्ररथ स्वसारथिं यत्त परेषां प्रतियोगशङ्कितः शुश्रावशब्दं जलधेरिवेरितं नभस्वदो दिक्षु रजोन्वदृश्यत शनेनाच्छादितं व्योम गणानीकेन सर्वतः विस्फुरत्तडिता दिक्षु त्रासयत्सत्नयिग्नुना ववृषोरुधिरौघासृक् भूयविन्मूत्रमेधसा निभेदुर्गगनाथस्य कबन्धानकृतो अनघ ततः के अदृश्यत गिरेर्निभेदुः सर्वतो दिशं गदापरिघनिस्रंश मुशलास्मा सास्म वर्षण वर्षिणः अहयो अशनिनिश्वासा वमन्तो अग्निं वृक्षा वृषाक्षिभिः अभ्यधावन् गजामत्ताः सिंहव्याघ्राश योदशः समुद्र ऊर्मिभिर्भीमः प्लावयन् सर्वतो भुवम् आससाद महाह्रादः कल्पान्त इव भीषणः। एवं विधानि अनेकानि द्रासनानि अनमनस्विनाम् अमनस्विनां ससृजुस् दिग्मद दिग्मगतय आसूर्या माययासुराः ध्रुवे प्रयुक्ताम् असुरैस्तां मायामधिदुस्तरां निशम्य तस्य मुनयः शमाशंसन् समागताः मुनय ऊचुः औत्तानपादे भगवान् तव शार्ङ्गधन्वा देवः शिनोद्वनधार्तिहरो विपक्षान् यन्नामधेयमभिधाय निशम्य चातः लोको अञ्जसा तरति दुस्सरमङ्गमृत्युं। श्रीहरये नमः। श्रीहरे नमः। श्रीहरे नमः। गोपिका जीवनस्मरण गोविंद गोविंद। सद्गुरु महाराज की जय।